ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒன்றாக படித்த மாணவர்கள் ஒன்று கூடி ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்து நட்பை பரிமாறிக்கொண்டது காண்போரை நெகிழ்ச்சி அடைய வைத்தது. அறந்தாங்கி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒன்றாக படித்த மாணவர்கள் இன்று மீண்டும் சந்தித்தனர். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு அறந்தாங்கி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஒன்றாக படித்த மாணவர்கள் அன்பு கூடு என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இன்று ஒன்று கூடினர். ஒன்று கூடிய முன்னாள் மாணவர்கள் இந்த ஆண்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில் முதல் மூன்று இடங்களை பிடித்த பத்தாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களை பாராட்டி அவர்களுக்கு சான்றிதழ்களும் பரிசுப் பொருட்களும் அத்துடன் ஊக்கத்தொகையும் வழங்கினர். முதுமை அடைந்திருந்தாலும் பழைய நண்பர்களை கண்டவுடன் அனைவரும் குழந்தை மனநிலைக்கே திரும்பி சிரிப்பும் கிண்டலும் நினைவுகளும் பரவின. பள்ளி நாட்களில் நடந்த சம்பவங்கள், ஆசிரியர்களின் கட்டுப்பாடுகள், விளையாட்டு மைதான நினைவுகள் என பல சுவையான அனுபவங்களை மீண்டும் பகிர்ந்து கொண்டனர். சந்திப்பில் கலந்து கொண்டவர்கள், இது எங்களுக்கு மறக்க முடியாத தருணம். பாதி நண்பர்கள் இல்லை என்பதால் வருத்தம் உண்டு. ஆனால் இனி ஒவ்வொரு ஆண்டும் சந்தித்து நமது நட்பை தொடர்வோம் என்று உறுதியளித்தனர். முழு மண்டபமும் சிரிப்பும் கண்ணீரும் கலந்த பாசத்தால் நிரம்பியது. ஐம்பது ஆண்டுகள் கழித்தும் மாணவர்கள் இன்னும் அதே சிறு பிள்ளைத்தனத்தோடு இருப்பதையே அனைவரும் உணர்ந்தனர். நீண்ட வருடங்களுக்கு பிறகு இன்று ஒருவருக்கொருவர் சந்தித்த பொழுது அவர்களை அறியாமல் கை கொடுத்தும் கட்டி அணைத்தும் தங்களது நட்பை பரிமாறிக்கொண்டனர். இது காண்போரை நெகிழ்ச்சி அடைய வைத்தது.
பரவாயில்ல. ஏய், கொஞ்சம் கவனிங்களா? என்னடா இம்சையா இருக்கு போடா. இவா, ஒரு பையன் வந்திருக்காரு. நம்ம பத்தாம் வகுப்புல பன்னிரெண்டாம் வகுப்புல first mark, second mark, third mark. நான் பத்தாவது படிக்கும் போது அன்பு குரு நிறுவிச்சு நாங்க மார்க் எடுத்துக்கிறதுக்காக எங்களை கௌரவிச்சாங்கன்னு சொல்ல, அதற்கான தொடக்கமாக
மூன்று இடங்களை பிடி பரிசு வழங்கி கௌரவித்தல்.
தம்பி பாருமா.
பிளஸ் டூ பாடத்தில் பிளஸ் டூவில் மதிப்பெண் பெற்ற மாணவன் ஜே வினித் அவர்களுக்கு தாயார் வந்து அந்த சிறப்பு பரிசை பெற்றுக் கொள்கிறார்கள்.
மாப்பிள்ளை ராதா ஒரு தரம், ராதா கலிப்பா ரெண்டு தரம். அடைக்க முடியாது. ஜனதா பஷீர் பஷீரே பா பேர் சொல்றாங்க, வரிசையா வாங்க.